சரோசா,
என்ன டெய்லர்
ஸ்கூல் விட்டாச்சா?
ஸ்கூல் விடாம பின்ன என்ன பாதியில எழுந்திரிச்சு வருவாங்க?
<laughs> ஒரு பேச்சுக்கு கேட்டேன். ஆமா, இன்னைக்கு என்ன பாடம் சொல்லி கொடுத்தாங்க?
வாய்ப்பாடு.
<laughs> டீச்சர் சொல்லி கொடுத்துச்சுதான் இல்ல வாத்தியார் சொல்லி கொடுத்தாரா?
உங்களுக்கு வேற வேலை இல்ல டெய்லர், ஒழுங்கா துணிய பார்த்து கட் பண்ணுங்க.
<laughs> சிரிப்பு சிரிப்பு. ஒரு பெரிய மனுஷன் பழம பேசிக்கிட்டு இருந்தா அதுக்கு என்ன சிரிப்பு? வேலை செய்ய சொன்னா அதை செய்யாத, இத கரெக்டா கவனி.
அண்ணா,
என்னடா நான் எழுதிட்டு இருக்கும்போது வரக்கூடாது, எத்தனை நாள் சொல்லிக்கிறேன்? என்ன வேணும்?
20 பைசா வேணும்.
போட. அவன் 10 பைசா பீடி சிங்கநாதம் பாடுது. போட.
இல்ல, எங்க அக்காவுக்கு சாப்பாடு கொண்டு போகணும், அதுக்கு தான் பஸ்ஸு காசு.
உங்க அக்கா ஏன்டா சாப்பிடாம போச்சு?
எங்க அக்கா ஊட்டிக்கு போகணும்னு 30 ரூபாய் கேட்டுச்சா, எங்க அம்மா தரவே இல்லை. அதனால ஸ்கூலுக்கு சாப்பிடாம போயிடுச்சு.
ஏய், நீ வெளியில போயிரு, யாராவது வந்தாங்கன்னா ஓடி வந்தா என்கிட்ட சொல்லு. என்ன?
போ.
ஏய், நீ சரியான ஆள்பா. நான் 20 பைசா கேட்டா 10 நெய்ல, எங்க அக்காவுக்கு மட்டும் 30 ரூபாய் திருடுறியா?
சரி சரி, நான் உனக்கு 50 பைசாவே தர்றேன். ஆனா நான் திருடினதை யாருக்கிட்டையும் சொல்லிடாத.
சரி.
நட போலாம்.
மத்தியானம் எத்தனை மணிக்கு வந்தாப்ல?
வேலை முடிஞ்சு கரெக்டா 2 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டுனா.
அதுக்கப்புறம் வெளியே போவே இல்லையா?
இந்த சோத்துக்கு சத்தியமா சொல்றேன், அதுக்கப்புறம் வெளியே போகவே இல்லை. வீட்டுக்கு வந்தேன்னா ரூமுக்குள்ள போய் பொட்டிக்கு பக்கத்துல தலையை வச்சு படுத்தேன். நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எந்திரிச்சேன்.
நினைச்சேன் பணத்தை காணாமேன்னு நினைச்சேன்.
ஐயோ சத்தியமா எனக்கு ஒன்றும் தெரியாது.
டேய், இந்த அநியாயத்தை பாத்தியாடா?
என்னம்மா
பணத்தை எண்ணி வச்சிருந்தாண்டா, 30 ரூபாய் காணாமடா, 30 ரூபாய காணாம்.
ஏண்டா அழகப்பா, நீ தானே பொட்டிக்கோல இருந்த பணத்தை எடுத்த.
ஏப்பா விளையாடுறியா? நான் காலையில போன இப்பதானே வர்றேன். நீ தானே மத்தியானத்துல இருந்து வீட்லயே. ஏப்பா காலையில பீடி வாங்க காசு இல்லைன்னு என்கிட்ட 10 பைசா கடன் கேட்டேல்ல, இப்ப கட்டு பீடி தீப்பெட்டி வச்சிருக்கியே, இதுக்கெல்லாம் ஏது காசு உனக்கு?
அது வந்து வந்து பழைய கணக்குல இதுல இது.
பேசாதையா, பண்றதெல்லாம் பித்தலாட்டம். அவன் மேல ஏய்யா பழி போடுறேன்?
இப்படியேதாம்மா தினம் சினிமாவுக்கு போறதுக்கு இவர் ஏது காசுங்கிற அன்னாடு வீட்டுல இவர் திருடிட்டு போயிடுறதே, கடைசியில நான் வாங்கி கட்ட வேண்டியிருக்கு.
அடே அடே அழகப்பா, இது ஆண்டவனுக்கே அடுக்காதுடா.
யோ பழனிசாமி, யோ பழனிசாமி, குடியா?
என்கிட்ட இல்ல டெய்லர்.
யோ வச்சுக்கிட்டு என்ன வஞ்சனையாயா? நீ வேணா டிராயரை திறந்து பாரு, ஒரு நயா பைசா கூட கிடையாதுயா.
என்கிட்ட இல்ல டெய்லர், பேசாம வேலை பாரு.
யோ மாச கடைசியா ஓரம் அடிக்கிறதுங்க ஆனா ஒட்டு போடுறதுங்க ஆனா இல்லைன்னா ஒரு 4 நாள் காசுக்கு உங்ககிட்ட ஓரியாடுவனா? டேய் ஆறுமுகம் எழுந்திரி, ஐயா கிட்ட காசு வாங்கிட்டு போய் ஒரு டீயும் 10 பைசா பீடி வாங்கிட்டு ஓடியா.
யோ குடியா.
ஐயோ என்கிட்ட இல்ல டெய்லர், இல்ல.
கடைஞ்ச மூர்ல வெண்ணெய் எடுத்தாலும் எடுக்கலாம், உங்ககிட்ட காசு வாங்குறது இருக்கே, நீ பச்சை தண்ணியிலே வெண்ணெய் எடுக்கிறவனாச்சே. ஏங்க வாங்க உட்காருங்க. ஓ எழுந்திரியா மேல எழுத்து கூட்டி படிச்சுட்டு இருக்கான். போயா தண்டம், உட்காருங்க. போயா போடா போவானா? <laughs> அப்புறம்
வந்து பழைய துணி தப்பீங்களா?
பழைய துணியா? ஐயையோ, அத நான் பார்த்தே 10 வருஷம் ஆச்சுங்களே. எங்க புதுசு தைக்கவே நேரம் கிடைக்கிறது இல்ல. இந்த ஏரியாவிலேயே நல்ல டெய்லர் இந்த காளின்னு ஒருத்தன் தானே.
சரிங்க, அப்ப வரேன்.
இருங்க, கொண்டாங்க. வளர்ற புள்ள பொக்குன்னு போயிடுவீங்க. இனிமே புதுசா கொண்டு வாங்க.
சரிங்க, பெல்ட்லாம் தப்பீங்களா?
என்னங்க பெல்ஸ் பிரமாதம்? இந்த ஆனக்கால் பேண்ட் தானே, 3 ஆபரேஷன் சேர்ந்து ஒரு பெல்ஸ் ஆச்சு. அப்புறம் என்ன சாப்பிடுறீங்க, டீயா காஃபியா?
பரவாயில்லைங்க, ஒண்ணு வேணாம்.
சே சே, முதல்ல நம்ம பொட்டி கடைக்கு வந்திருக்கீங்க, நீங்க ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டு தான் ஆகணும். டே ஆறுமுகம், சாருக்கு ஒரு நல்ல காஃபி ஸ்ட்ராங்கா வாங்கிட்டு வா. ஒரே ஒரு காஃபி வாங்கிட்டு வா. ஏண்டா எங்கடா இதுல வச்சு இந்த 5 ரூபாயை காணோம்? அட நீ எடுத்திருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். கண்டவனை எல்லாம் கடைக்குள்ள விட்டேன்னா இப்ப சார் நம்மளை பத்தி என்ன நினைப்பாரு? காசு வீட்டுல நிறைய இருக்கு, அது ஒரு பர்லாங்கு போய் எடுத்துக்கிட்டு வந்து.
பரவாயில்ல விடுங்க, நான் தரேன்.
என்னால உங்களுக்கு வீண் சிரமம். ஆறுமுகம் வாங்கிடா, போய் 2 காஃபி வாங்கிட்டு வா.
அப்படியே அவனையும் ஒரு காபி சாப்பிட சொல்லுங்க.
இவனுக்கு காஃபி வேற அழுகுதுங்களா? போடா. ஏய் கத்திரி சிகரெட்டு ஒரு பாக்கெட் வாங்கிக்க, அப்படியே புளூ நூல் ஒரு ரெண்டு வாங்கிக்க. ஏய் நைலான் பட்டன் தான் விசாரி, வாங்கிட்டே வந்துடுறா. அதுல பாருங்க, பையனை அடிக்கடி வெளியே அனுப்புனா வேலை கெட்டு போயிடும். புளூ நூல் வந்தோடனே தைச்சிடுறேன்.
பாவங்க, பையனையும் ஒரு காபி சாப்பிட சொல்லியிருக்கலாமே.
நீங்க சித்த சும்மா இருங்க. இந்த காலத்து பசங்களை சிலுவானமா நினைச்சிடாதீங்க. விரல் நுழைய மட்டும் இடம் கொடுத்தா போதும், உரலையே நுழைச்சிருவானுங்க.
ஒரே அடி சாத்திரம் போடா.
விடாதீங்க, ரெண்டு போடுங்க சூழல்காரன். என்ன டெய்லர்?
வாங்க அழகு, உட்காருங்க. இன்னைக்கு என்ன லீவா?
ஆமாங்க, பர்மனன்ட் லீவ்.
ஆட கஷ்டகாலமே, வருஷ கணக்கா வேலைக்கு அலைஞ்சு இந்த ஒரு வாரமா தானே வேலைக்கு போறீங்க, அதுக்குள்ள என்னாச்சு?
என்ன போய் டீ வாங்கிட்டு வான்னு சொன்னா மேஸ்திரி, போய் அவன் வேலையே வேணான்ட்டு வந்துட்டேன்.
ஓ அது சரி, கிழிஞ்சாலும் பட்டு பட்டு தானே. வேலை வெட்டி இல்லாம வீதி வீதியா லோ லோன்னு அலைஞ்சாலும் அலையுமே ஒழிய கௌரவத்தை விட்டு கொடுப்போமா?
யோ டெய்லர், இந்த கிண்டல் எல்லாம் என்கிட்ட வேண்டாம், எனக்கு ஆத்திரம் வந்துச்சு.
சரி சரி, கோவிச்சுக்காதீங்க. இதுக்கு போய் கோவிச்சுக்கிறீங்களே. சன்னியாசியா போனாலும் ஜாதி குணம் மாறாது அப்படிங்கிற மாதிரி பேசி பேசி பழக்கமாயிட்டுது. நம்ம என்ன முகத்தை பார்த்து கூடாதா? நவகிரகமா? டேய் இந்தடா, இது காஜாடுறா, சாப்பிடுங்க.
சாப்பிட்டீங்களா?
இல்ல பரவாயில்லைங்க, நான் இப்பதான் வீட்டுல காபி சாப்பிட்டு வந்தேன்.
ஓகே.
பாதி சாப்பிடுறது.
இல்ல இல்ல சாப்பிடுங்க. ஏது டெய்லர், இன்னைக்கு சிகரெட் எல்லாம் பாக்கெட்டோட ரொம்ப வசதியோ?
நீங்க வேற, ஆத்து தண்ணிய ஐயா குடி அம்மா குடிங்கிற கதையா? சாரு சொன்னாரு, சந்தடி சாக்கல கந்து வட்டி காப்படங்கிற மாதிரி அப்படியே நம்மளும் ஊத்திக்கலாமேன்னு தான். சார் யாருன்னு தெரியுதா? என்னங்க இது, போன தடவை நகராட்சி கலைஞர்கள் ஒரு நாடகம் போட்டீங்களே, அதுக்கு தலைமை தாங்கினாரே ஒரு நாய்க்கிற, அவர் புள்ளைங்க, பேர் மூர்த்தி, ரொம்ப தங்கமான புள்ள.
ஆமா,
ஹலோ,
யாருக்கும் எதுவும் இல்லைன்னு சொல்றதே இல்லை.
அழகு, என்னங்க அழகு இது? அடுத்த நாடகத்துக்கு என்ன கதை எப்படி போடலான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க,
இவர் எப்பவுமே இப்படித்தாங்க, டிராமா சினிமான்னு சதா ஊரை சுத்திட்டே இருப்பாரு. அப்புறம் அழகு, அடுத்த நாடகம்லாம் தயாராயிடுன்னு கையும் சொன்னாரு.
எல்லாம் செட்டப் பண்ணிட்டேன். ஹீரோ மட்டும்தான் வேற ஆளை பார்த்துட்டு இருக்கேன்.
ஏங்க நம்ம பழனிக்கு என்னாச்சு?
அவனை போக சொல்லுங்க. 50 ரூபா தான் கொடுக்குறாங்கிறான். இதுல வேற 2 டூயட் வேணுமாமா. 200 ரூபா கொடுத்தா பேச, இல்லைன்னா போடான்ட்டேன்.
அது சரி, கதாநாயகி கட்டி பிடிக்கிறது சாதாரண விஷயமா? அதுல வேற என்ன டூயிட் பாட்டு வேற இருக்குன்னு சொல்றீங்க. 200 ரூபாய் தர மாட்டானாமா? நீங்க இன்னும் கூட கேட்டிருக்கணுங்க அழகு. ஏங்க அதுக்கு இவரை போட்டுக்கிறது எல்லாத்துக்கும் வசதியா இருக்குமே.
ஐயோ, எனக்கு அதெல்லாம் வராது.
உங்களுக்கு ஒண்ணு நடிக்க தெரிய வேண்டாம், எல்லாத்தையும் நம்ம அழகு கவனிச்சுக்கு. நம்ம சரோசா வீட்டுக்கு பின்னால் தாங்க ஒத்திங்க.
ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேங்க, நான் இருக்கேன்.
நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. நிஜமா எனக்கு நடிக்க தெரியாது.
ஆனா உனக்கு நடிக்க தெரியாது, இருந்தாலும் யார் விட போறா?
நமக்கு சந்தர்ப்பம்.